ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் பேளுக்குறிச்சி சந்தையில் தான் இருக்கோம். இந்த வாரம் பேளுக்குறிச்சி சந்தையின் நிலவரத்தை பார்ப்போம். கடந்த நான்கு வாரங்களாக இந்த சந்தை நடைபெற்று கொண்டிருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலிருந்தும் மக்கள் இங்கு வந்து மளிகை பொருட்கள் வாங்கி செல்கின்றனர். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகளவு ரொம்ப பேர் வந்திருக்காங்க. பார்க்கும்போதே தேர் திருவிழாவை போல் மக்கள் கூட்டம் அதிகமாகவே உள்ளதுங்க. இப்போ இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரகம் மிளகு செட்டு மட்டும் இல்லாமல் பூண்டு, மிளகாய், மஞ்சள், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலிவான விலையில் இங்கே கிடைக்கிறது. இப்போது இந்த வாரம் வந்த தகவல் என்ன அப்படின்னா, பேளுக்குறிச்சி மளிகை சந்தை அடுத்த வாரத்திலிருந்து நடைபெறாது என்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வாரத்தோடு கடைசி என்றும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கொரோனா அதிக அளவில் பரவி கொண்டு இருக்கிறதுனால அடுத்த வாரம் சந்தை நடைபெறாது அப்படிங்கிற அப்படிங்கிற தகவல் வந்திருக்குங்க. இங்கே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து பகுதிகளிலிருந்தும் மக்கள் கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த வாரம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிக அளவில் தான் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரத்திலிருந்து சந்தை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் சேவை உங்களுக்கு தேவை, உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்லாம் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.